நேற்றைக்கு முளைத்த காளான் போல இருக்கிற ஒருவன் பொதுக்குழு என்கிற பெயராலே ஒரு பொம்மலாட்டு நிகழ்ச்சி நடத்தி அதில் தளபதியை கிண்டல் பண்ணி பேசுகிறாராம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று வீராப்பாக சொன்னால் போதாதென்று என்னடா கண்டாய் அவரிடத்திலே வீராப்பு இல்லை என்று இந்திய நாட்டின் பிரதமரையே இன்றைக்கு கண்ணிலே விரல் விட்டு ஆட்டக்கூடிய ஒரு முதலமைச்சராக தளபதி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எவனாவது ஒரு பிரதம அமைச்சரை வைத்துக் கொண்டு இந்த அளவிற்கு தைரியமாக மேடையிலே பேசியதை பார்த்ததுண்டானா? 2 ஆண்டுகளுக்கு முன்னால் பிரதமர் சென்னைக்கு வந்தார். அரசு விழாவிலே கலந்து கொள்ளுகிறார். நேரு உள்விளையாட்டு அரங்கத்திலே முதலமைச்சராக இருப்பவர் கோரிக்கை தந்திருக்கலாம். ஆனால் 50,000க்கு மேற்பட்ட மக்கள் கூடியிருக்கிற அந்த உள்விளையாட்டு அரங்கத்தில் பிரதமர் அவர்களே, தமிழகத்திலிருந்து நீங்கள் வாங்குகிற GST வரியை இதுவரையில சல்லி காசு கூட தராமல் எங்களை நீங்கள் பின்தள்ளி இருக்கிறீர்கள், உடனடியாக அதை விடுவித்து விடுங்கள் என்று முழங்கியது மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் உரிமையை எந்த காலகட்டத்திலும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். எங்கள் தலைவர் கலைஞர் அதைத்தான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், அதைத்தான் இங்கே தருகிறோம். பிரதமர் அவர்களே, GST வரியை வெளியிடுங்கள், எங்களுக்கு விரிவித்துக் கொடுங்கள். மாநில அரசுக்கு தர வேண்டிய பங்கு தொகையை உடனடியாக தாருங்கள் என்று கேட்டது மட்டுமல்ல, இந்தியாவின் பிரதமர் இன்றைக்கு நடுக்கங்காணக்கூடிய அளவிற்கு இந்தியாவில் இருக்கிற மாநில முதலமைச்சர்களை நாடாளுமன்ற உறுப்பினர் மறுசீரமைப்பு பணி என்கிற அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை குறைப்பதற்கு, வடபுலத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு இன்றைக்கு நேரமாற்றி கடமையாற்றிக் கொண்டிருக்கிற பிரதமர் அவர்களே, எங்கள் உரிமையை பறிக்காதே, அதற்குரிய மாநில முதலமைச்சர்கள் மாநில தலைவர்கள் கூட்டத்தை கூட்டுகிறோம் என்று கூட்டியதற்கு பிறகு அப்படியெல்லாம் பிரதமர் சொல்லவில்லை என்று இங்கே இருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் வடபுலம் போடுகிற கணக்கு இங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை குறைத்து அங்கே உயர்த்தினார். மதத்தின் பெயரால், வர்ணாசிரமத்தின் பெயரால் அந்த மக்களை எப்படி மண்டியிடச் செய்து ஆமைகளாய் ஊமைகளாய் பொன்மை தேரைகளாய் பொட்டு பூச்சிகளாய் இருக்கிற அந்த மக்களை மதத்தின் பெயரால் அடிமைப்படுத்தி வைத்த வாக்குகளை பெற்று ஆட்சியில இருந்து கொண்டிருக்கிறோமே, அதை தொடர்கதையாக்கிட வேண்டும் என்பதற்காக எண்ணிக்கை உயர்வை அங்கே உயர்த்தி இங்கே தாழ்த்துகிற முயற்சிக்கு தளபதி அவர்கள் இன்றைக்கு தடுப்பு சுவரை போட்டிருக்கிறார். எங்கடா கண்டாயருடைய வீரா பிள்ளை என்று இன்றைக்கு தளபதி அவர்கள் இந்தியாவின் பிரதமரை மட்டுமல்ல, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இரும்பு மனிதன் என்று BJP காரர்களால் சொல்லப்படுகிற அந்த அமித்ஷா கூட இன்றைக்கு கணக்கு போடுகிறார். தமிழ்நாட்டிலே திமுக ஆட்சி இருந்தால் எந்த காலத்திலும் தங்களால் கால்பதிக்க முடியாது என்ற சூழ்நிலையிலே இன்றைக்கு வடபுலத்தில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் தளபதியை பார்த்து அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அட நடிகனே, உன்னை போல படி நடிகரை எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். எம்ஜிஆர் வந்தார் என்றால் எம்ஜிஆர் திமுகவுக்கு வந்தார், காங்கிரஸ் கட்சியிலிருந்து. திமுகவின் உழைப்பை அவர் பயன்படுத்திக் கொண்டார், அவர் உழைப்பை திமுக ஏற்றுக்கொண்டது, வளர்ந்தார். எதிர்காலத்தில் அவரை வைத்து பதம் பார்த்தது டெல்லி அரசு. ஆனால் தோழமை உணர்வோடு அண்ணன் தம்பிகளாக இருந்த எங்களுக்குள் தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதை தவிர டெல்லி நிலைத்ததை போல காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வர முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற அந்த நடிகருக்கு சொல்லிக் கொள்வேன், நடிகர் திலகம் என்று நாட்டால் அனைவரால் அழைக்கப்பட்டவர், திருவையாறு சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு டெபாசிட்டை இழந்தவர். அந்த கட்சி எங்கே போனது? ராமராஜன் எங்கே போனார்? பாக்யராஜ் எங்கே போனார்? சரத்குமார் எங்கே போனார்? அந்த வரிசையிலே தான் அண்ணன் விஜயகாந்த் அவர்களும். ஏன் நாங்கள் குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால், கடைசி வரையிலே கலைஞர் மீது தீராத பற்று கொண்டவர் விஜயகாந்த் அவர்கள். அவரை தேவையில்லாத பாதைக்கு அழைத்து சென்றவர் இன்றைக்கு இருக்கிற அந்த கட்சியினுடைய தலைவி அவர்கள். அப்படிப்பட்டவர்களே தமிழ்நாட்டிலே சுவாதிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதற்கு பின்னால் இவர்கள் இன்றைக்கு கட்சியை ஆரம்பித்து வைத்துக் கொண்டு 2026 ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி விடுவோம். ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கு என்ன, இது மியூசிக்கல் சேரா ஓடி வந்து அமர்ந்து விடுவதற்கு? அதற்கெல்லாம் தியாகம் செய்ய வேண்டும் அப்பா, உழைத்திருக்க வேண்டும். இன்றைக்கு தளபதி ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் தன்னுடைய 16வது வயதில் எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு இதுவல்ல என புலி வில் கயல் பொருந்திய தமிழ் கொடியை தன் கைகளில் ஏந்தி கொண்டு தேரோடும் திருவாரூர் வீதியிலே பவனி புறப்பட்டு தான் மரிக்கிற வரையிலே ஏறத்தாழ 80 ஆண்டு காலத்திற்கும் மேலாக இந்த மக்களுக்கு உழைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்றால், அவர் பெற்றெடுத்த பிள்ளை தளபதி அவர்கள் அதே 16வது வயதிலேதான் கோபாலபுரத்திலே இளைஞர் திமுக என்ற அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பின் மூலம் செயல்பட்டு கழகத்திலே இதை 1000 விளக்கு தொகுதியிலே பகுதி பிரதியாக, மாவட்ட பிரதியாக, பொதுக்குழு உறுப்பினராக, பிறகு மாநில இளைஞரணியினுடைய பொறுப்புக்குழு உறுப்பினராக, அமைப்பாளராக, தொடர்ந்து கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக, இப்படி பல்வேறு பொறுப்புகளை ஏற்று செயல்பட்டவர் தான் தளபதி அவர்கள். அப்படிப்பட்ட தளபதி அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சர் பதவியில் அமர்ந்திருக்கிறார் என்றால் உழைப்பால் உயர்ந்து நின்று அமர்ந்திருக்கிறார். அவரை பற்றி பேசுவதற்கு இந்த நாட்டில் எவனுக்கும் யோகிதை இல்லை என்பதை மட்டும் தெரிவிப்பதனால், குழுமி இருக்கிற அருமை தாய்மார்கள், இங்கே பேசிய செந்தில் அவர்களாக இருந்தாலும் மற்ற கழக முன்னோடிகள் எல்லாம் சொன்னதைப் போல ஏராளமான சாதனைகள், அடுக்கடுக்கான திட்டங்கள் இந்த 4 ஆண்டு கால ஆட்சியிலே தரப்பட்டிருக்கின்ற சொன்னால், குறிப்பாக சிறப்பாகவும் ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்னரேயே ஒன்றிணைவோம் வா என்கிற அடிப்படையில் இந்த மக்களுக்காக தூய பணியாற்றியவர் தளபதி அவர்கள். அவர் கருத்துக்கு துணை நின்று உழைக்கக்கூடியவர் ஆருயிர் அண்ணன் நம்முடைய சின்னவர் உதயநிதி அவர்கள். ஆகவே அருமை பெரியோர்களே, தாய்மார்களுக்கு ஏராளமான பணிகளை செய்து ஆட்சி இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிற தளபதியின் கரத்தையும் சின்னவரின் கரத்தையும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் நீங்கள் அனைவரும் தளபதி வாழ்க வாழ்க என்ற உணர்வோடு அனைவரும் ஒன்றிணைவோம். மாவட்ட கழகத்தின் மகத்தான செயலாளர் அண்ணன் சிற்றரசு அவர்கள் வருகிறார்கள். வருக வருக என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.